வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம சிந்திக்க போகிறது என்ன அப்படின்னா, பெண்ணின் பெருமை. பெண்கிட்ட என்னெல்லாம் பெருமை இருக்குது, பெண்கிறவ யார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம சிந்திக்கலாம், சரிங்களா? பெண் அப்படிங்கிறவ ஒரு ஆளுமை திறன் அப்படிங்கிறது எந்த ஒரு ஆட்சி செய்கிறதும் அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது ஆளுமை அப்படிங்கிறது ஆண்களுக்குரியது அப்படிங்கிற மாதிரி அந்த ஆளுமை பண்ணக்கூடிய ஆணை உருவாக்கியவளே பெண் தான் இல்லையா? இப்போ நம்ம கூட பிறந்தவங்களாகட்டும், நம்ம ஹஸ்பண்ட் ஆகட்டும், நம்ம அப்பா, தாத்தா, அவங்களோட ஹஸ்பண்டோட அப்பா எல்லாரையுமே உருவாக்கினது யார் அப்படின்னா ஒரு பெண். அப்போ மகரிஷி வந்து ஒரு கவி அழகாக வந்து சொல்லுவாங்க, பெண் வயிற்றில் பிறந்து பெண்பால் உண்டே வளர்ந்தாய், பெண் துணையால் வாழ்கின்றாய், பெண்ணின் பெருமையை உணர். பெண் வயிற்றில் தான் பிறக்கிறாங்க, பெண்பால் உண்டு தான் வளர்றாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணோட துணையால் தான் வாழ்கிறாங்க இல்லையா? நம்மளை பெற்றது ஒரு பெண், நம்மளை ஈன்றெடுத்த தாய் பெண். அதே மாதிரி நம்ம வாழ்கிறதும் யார் கூட, நம்மளோட வாழ்க்கை துணை அப்படிங்கிறதும் யார், பெண் தான். அப்போ அப்பேற்பட்ட ஒரு பெண்ணோட பெருமையை உணர வேண்டியது யாரோட கடமை அப்படின்னா ஒரு ஆணின் கடமை. அப்போது அந்த காலத்தில் பெண்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை, சொத்து உரிமையோ இல்லை வெளியில் போய் படிக்கிற இதுவோ அந்த அளவு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் வந்து பெண்களுக்கு எல்லா உரிமைகளுமே வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு பெண் அப்படிங்கிறவளுக்கு தனி சுதந்திரம் இருக்கா அப்படின்னா கிடையாது. எல்லா உரிமை இருந்தாலும் அந்த பெண்ணால் ஒரு தனியாக ஒரு வெளியில் செல்லணும் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது குறைவு. அதுக்கு தான் மகரிஷி சொல்கிறாங்க, நம்ம வந்து உருவாகி அந்த கருவிலே நம்மளை உருவாக்கி நம்ம கூட வாழ்ந்து நம்மளுக்கு ஒரு சந்ததியை கொடுத்து நம்ம வாழ்க்கையில் நம்ம கூட கடைசி வர வர பெண்ணுக்கு எந்த வகையில் நம்ம பாதுகாப்பு கொடுக்குறோம், அவங்கள எந்த வகையில் அரவணைக்கிறோம், எந்த வகையில் அன்பு செலுத்துகிறோம், இதுதான் குரு வந்து அழகாக சொல்லுவாங்க. ஏன்னா எந்த அளவு அவர் தன்னோட மனைவியை நேசிச்சிருந்தா அவர் வந்து மனைவிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனைவி நல வேட்பு நாள் அப்படின்னு ஆகஸ்ட் 30 வந்து வச்சுருக்கார்.
அப்போ அந்த மனைவி நல வேட்பு நாளில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொண்ணு வந்து எந்த மாதிரிலாம் வாழ்க்கையில் செயல்படுறா, எந்த மாதிரிலாம் தன்னை அர்ப்பணிக்கிறா, குடும்பத்தில் எந்த அளவு தியாகம் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்தால் விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகம், இதுதான் நமக்கு முதல்ல நமக்கு அவசியம். அது எல்லாமே பார்த்தா ஆண்களை விட பெண்கள்கிட்ட அதிகம் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு இதில் நிறைய டாபிக்ஸில் பார்த்தா மகரிஷி சொல்லுவாங்க. இப்போ வந்து ஏன் வீடு அப்படின்னு பெண்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா மகரிஷி சொல்கிறது, இப்போ கல்யாணத்துக்கு முன்னால் அவங்க அம்மா அப்பா வீடு தான் என் வீடு, என் அம்மா அப்பா, என் இப்போ கூட பிறந்தவங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பெண்கள் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கு முன்னால் சொல்லுவாங்க, இது வந்து வீட்டுக்காரரோட வீடு, எங்கள் மாமனார் மாமியார் வீடு அப்படின்னு சொல்கிறவங்க கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தன்னோட அனைத்து விதமான ஒரு உடல் சார்ந்தோ மனம் சார்ந்தோ எல்லாத்தையுமே ஒரு பெண் வந்து தனது வாழ்க்கை துணையிடம் அர்ப்பணிக்கிறாள். அப்படியே அர்ப்பணிக்கும் பொழுது அவரை மட்டும் இல்லை, அவரை சார்ந்த அவர் வீட்டில் உள்ளவங்க, அவங்க அம்மா அப்பா, அவங்க கூட பிறந்தவங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அவங்க வீடு, அவங்க சொந்தக்காரவங்க அத்தனை பேரையும் தன்னோட வீடு அப்படிங்கிறத மாற்றிக்கிறார். அது வந்து எவ்வளோ ஒரு பெரிய தியாகம் அப்படின்னு மகரிஷின்னு சொல்லுவாங்க. அப்போது விட்டு கொடுக்கறது, அவங்க அம்மா அப்பாவை விட்டு கொடுத்து, அவங்க கூட பிறந்தவங்கள விட்டு கொடுத்து, இங்கே வீட்டுக்கார் வீட்டில் நடக்கிற அத்தனையும் ஏற்று சகித்து, அதான் சகிப்புத்தன்மை. அப்போ தன்னை முழுவதுமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அர்ப்பணிப்பவள் பெண். அதுதான் தியாகம். ஏன்னா நம்ம இதில் எவ்வளவோ நம்ம வந்து பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டோம். இப்போ வந்து ரீசண்டாக வந்து கூட வந்து சுனிதா வில்லியம்ஸ் அவங்க போயிட்டு எந்த அளவு ரீச் பண்ணிட்டு அவங்க கோல் அச்சீவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அன்னை தெரசா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து கருணை உள்ளம், அதனால தான் அவங்கள அன்னை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எந்த ஒரு ஆணுக்குமே கிடைக்காத ஒரு பெரிய ஒரு பாக்கியம் ஒரு பெண்ணுக்கு கிடைச்சிருக்கு, அதுதான் தாய்மை. 10 மாதம் ஒரு கருவை சுமந்து அந்த கருவை நல்லபடியாக வெளியில் கொண்டு வர வரையும் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து தன்னோட ரத்தத்தை பாலாக்கி தன்னை முழுவதுமாக தியாகம் செய்பவள் பெண். அதனால தான் பெண் வயிற்றில் பிறந்து பெண்பால் உண்டே வளர்ந்தாய், பெண் துணையால் வாழ்கின்றாய். அப்போ பெண்ணோட பெருமையை உணருங்க. எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகிறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ வாழ்க்கை நமக்கு நம்மளோட கருத்துக்கள், நம்ம கொடுக்குற கருத்து சரியாகவே இருந்தாலும் மகரிஷி சொல்லுவாங்க, உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட கேட்டுட்டு அந்த கருத்து உங்களுக்கு ஒத்து வரல, அது சரியில்லை அப்படின்னா அதை செயல்படுத்தக்கூடாது.
அதுக்கான செயல்படுத்தக்கூடிய காலம் வந்து கொஞ்ச நாள் கழித்து வரும். அந்த நேரத்துக்காக நம்ம காத்திருக்கணும் அப்படிம்பாங்க. நிறையா வந்து கவிகள் இதெல்லாம் மகரிஷி வந்து கொடுக்குறது என்ன அப்படின்னா, பெண்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வரம் பெற்றவர்கள் அப்படின்னு. இப்போ ஓரறிவுலேருந்து ஆறாவது அறிவு வரை பார்த்திங்கன்னா, எந்த ஒரு உருவாக்கமும் ஒரு இனவிருத்தியும் பெண்ணால் மட்டுமே செய்ய முடியும். அந்த தன்மை பெண்ணுக்கே உரியது. அதனால தான் பெண்களை வந்து போற்றி பாடுவாங்க. இப்போ அப்போலேருந்தே பார்த்தோன்னா ஞானிகள், மகான்கள் எல்லாருமே பாருங்களேன், நிறைய புலவர்கள் அவங்கெல்லாம் பெண்களுக்குன்னு நிறைய கவிகள் எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வெளியிலே நம்ம போகிறோம் அப்படின்னா, ஒரு பெண் போகிறா அப்படின்னா அதுக்கு தனி மதிப்பு. இப்போ வண்டியில் போகிறோம், ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் பார்க்குறாரு அப்படின்னா ஃபேமிலியோடு போகும்போது ஹெல்மெட்டு போடலனாலும் என்ன பண்ணுவாங்க, விட்டுருவாங்க. இப்போ நம்ம வண்டி லேடிஸ் தனியாக ஓட்டு போகிறாங்கனாலும் ஹெல்மெட் இல்லை அப்படின்னா அவங்கள ரொம்ப வந்து என்ன பண்ண மாட்டாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க. ஸோ ஆண்களுக்கு நிறைய விஷயங்களில் வாழ்க்கையில் மறைமுகமாகவும் சரி, அவங்களுக்கு அர்ப்பணிப்போடவும் சரி, ஆத்மார்த்தமாக உதவி பண்ணக்கூடியவர்கள் பெண்களே. தன்னை பெற்ற தாய் ஒரு பெண்ணா, தன் சந்ததியை சுமந்த மனைவியும் ஒரு பெண் தான், தான் மனைவியை சுமந்த அந்த மாமியாரும் ஒரு பெண் தான். இப்போ வாழ்க்கையில் தன்னை போல இப்போ நம்மளை வந்து வழி நடத்துகிறவங்க யார் அப்படின்னா, தன்னை தாண்டி வழி நடத்துபவர்கள் பெண்கள். இப்போ தியாகிகள் அப்படின்னா தனக்கு எதுவும் இல்லைனாலும் மற்றவங்களுக்கு கொடுத்து அதில் அழகு பார்க்குறவங்க பெண்கள். அதனால் அப்பேற்பட்ட பெண்மையை எந்த அளவு நம்ம உயர்த்தி மதிக்கணும் அப்படின்னு. இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சினி ஃபீல்டு எல்லாத்துலேயுமே பெண்களுக்கு அப்படிங்கிறது ஒரு தனி அங்கீகாரம் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, பெண்களை வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாத்துலேயுமே பெண்களை வந்து ஈடுபடுத்துகிறாங்க. இப்போ எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு இரக்கமோ கருணையோ இல்லாத இடத்தில் பெண்கள் மீது அதிக கருணை வர்றதுக்கான அவங்கள்ட்ட இருக்க அந்த ஒரு பெரிய ஒரு மாபெரும் சக்தியான அந்த அன்பு தான். அந்த அன்புக்கு ஈடாக, அந்த கருணைக்கு ஈடாக வாழ்க்கையில் வேறு எதை கொடுத்தாலும் அது வந்து ஈடாகாது. என்ன அப்படின்னா, நம்ம சொத்தை கொடுத்தோம், எதை கொடுத்தாலும் சரி, பொண்ணோ பொருளோ என்ன கொடுத்தாலும் அந்த பெண்களுக்கு அது ஈடாகாது. வாழ்க்கையில் நம்மள்கிட்ட அவங்க வந்து எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா அன்பும் கருணையும் தான். எந்த அளவு அந்த ஒரு தியாகத்தை வாழ்க்கையில் செஞ்சு அவங்க நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்களோ அதே அளவு அன்பு பாசம் இதை நம்ம கொடுக்கும் பொழுது என்றைக்குமே வாழ்க்கையில் பொண்ணோ பொருளோ எப்போவுமே கடைசி வரை நமக்கு நிரந்தரமாக வரப்போகிறதில்ல. அதே மாதிரி எந்த ஒரு இதுவுமே முழுமை கிடைக்காது. நம்ம கொடுக்கறது இரட்டிப்பாகிறது அன்பு மட்டுமே. நம்ம ஒருத்தவங்கள்ட்ட அன்பை நம்ம கொடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அன்பு ரெட்டிப்பாக அவங்கள்ட்டேருந்து நமக்கு வரும். அதில் கிடைக்கிற சந்தோஷம், ஒரு முழுமை வேறு எதுலேயுமே வாழ்க்கையில் கிடைக்காது. பெண்களை எந்த அளவு உயர்வாக நினைக்க வேண்டுமோ அந்த அளவு பெண்களை மதித்து போற்றி வாழ வேண்டும். பெண்மை இல்லாமல் யாருமே கிடையாது. நாம் மதித்து போற்றும் இந்த நிலம், அதாவது இந்த நம்மளை தாங்குகிற இந்த பூமாதேவியும் ஒரு பெண்ணே. ஏன்னா பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷம், பலம் பொறுமை. அந்த பொறுமை அப்படிங்கிறது, சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது பெண்களை விட ஆண்களிடம் அதிகம் குறைவு. பெண்களுக்கே உரியது அப்படின்னு சொல்லி தான் பொறுமை. அதான் பெண்மை அப்படின்னா மென்மை அப்படின்னு வச்சுட்டாங்க. இப்போ ஆண்கள்கிட்ட இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் வலு பெண்கள்கிட்ட கிடையாது. என்ன அப்படின்னா அவங்க வந்து இயற்கையாகவே அவங்க மென்மை படைத்தவர்கள். அதனால தான் பெண்மைனா மென்மை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம குரு அழகாக சொல்லுவாங்க, எல்லையற்ற ஆற்றல் உள்ள இறைவன் திருவுளமென எவ்வுயிரும் தோன்றுதற்கு ஏற்ற ஒரு பெருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தாய் அற்புதமே. வாழ்ந்து வரும் மக்களில் இவ்வளமறிந்தோர் எத்தனை பேர். எல்லையற்ற ஆற்றலுள்ள இறைவன் திருவுளம் என அப்படின்னா இருப்பு நிலை, சுத்தவெளி அப்படியே இருக்கிற வரை அப்படியே தான் இருந்துச்சு. அது எப்போ அப்படியே டெல்டாகி அசைஞ்சதோ காந்தம் வந்து பிரபஞ்சம் தோன்ற ஆரம்பிச்சிச்சு. அந்த சக்தி தான் பெண். அதான் சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, அதாவது சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. இப்படி சொல்லும் போதே அவங்க என்ன சொல்லுவாங்க, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை. கிடையாது, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. பிரபஞ்ச தோற்றம் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம்தான் அந்த இருப்பு நிலையோட தன்மை என்ன அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சுது. இருப்புலேருந்து தான் எல்லாமே வந்தது, இயக்கம் இல்லைன்னு இல்லை. ஆனால் அது இருப்பு இருப்பாகவே இருந்தது அப்படின்னா தோற்றம் இல்லை. அப்போ அந்த இருப்பை அசைத்து தோற்றமாக இயக்கமாக மாற்றியது இந்த பிரபஞ்சம், பெண். அதான் எவ்வுயிரும் தோன்றுதற்கு ஏற்ற ஒரு பெருவழியாய், எல்லா உயிரும் தோன்றுதற்கு ஒரு பெருவழி. வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தாய் அற்புதமே. வல்லமைன்னு சொல்லிட்டார், அதை விட வேறு வார்த்தை சொல்கிறதுக்கு இல்லை. பெண்ணினத்தை வடிவமைத்தாய் அற்புதமே. எவ்வளோ ஒரு அற்புதமாக அமைச்சிருக்கீங்க. வாழ்ந்து வரும் மக்களில் இவ்வளமறிந்தோர் எத்தனை பேர். வாழ்ந்து வரவங்கள்ட்ட இப்போ வாழ்ந்துட்டுருக்கவங்கள இது தெரிஞ்சவங்க எத்தனை பேர் அப்படின்னு. ஏன்னா நம்ம மகான் வந்து அந்த ஒரு எல்லாரும் கவியில் எழுதிட்டு போனதை அவங்க வந்து சாதிச்சு காட்டிட்டாங்க. வாழ்க்கையில் தன்னோட மனைவியை நேசித்து தன்னோட மனைவிக்காக அந்த மனைவி நல வேட்பு நாள் அவர் அன்றைக்கி ஆரம்பித்ததை இன்றைக்கி எல்லாருமே கொண்டாடுறோம். மனவளக்கலை அன்பர்கள் ஒவ்வொருத்தரும் அதை யோசிக்கும் பொழுது இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இதை அனைத்தையும் கடந்து இந்த பெண்ணின் பெருமை அப்படிங்கிற ஒரு சிந்தனை விருந்து கொடுக்கறதுக்கு மகரிஷி வந்து என்ன தேர்ந்தெடுத்து, ஏன்னா நானும் ஒரு பெண்ணாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி அடைந்து இந்த ஒரு சிந்தனை விருந்தை வந்து எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அது மட்டும் கிடையாது, பெண்கள் எல்லா விதத்துலேயுமே சிறந்தவர்கள், உயர்ந்தவர்கள், வாழ்க்கையில் அனைத்து தன்மைகளும் உடையவர்கள். பெண்களை மதித்து போற்றி வாழ்க்கையில் முன்னேற அனைவரும் முயலலாம். வாழ்க வளமுடன்.